ஆட்டிடியூடை பார்த்தா அமைச்சர் மாதிரிலாம் தெரியலையே, ஏதோ அண்டர் கிரவுண்டு ரவுடி மாதிரி இருக்கே. என்ன பாபுன்னு பாடி லாங்குவேஜை பார்க்குறப்போ உண்மையில பழைய பாபுவை பார்த்த மாதிரி இருக்கு. நீங்கள் மறந்துட்டீங்க பாபுன்னு. இந்த அறிக்கையை நீங்கள் கொஞ்சம் பார்க்கணும்ல. நம்ம போட்டது தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று, அதில் தேர்தல் அறிக்கை நூற்றி ஐம்பத்தி மூணுன்னு நினைக்கிறேன். அதில் அரசு துறை மற்றும் அரசு நிறுவனங்களில் வேலை பார்க்கும் தற்காலிக ஒப்பந்தர்கள், அதுக்கப்புறம் வந்து தற்காலிக ஊழியர்கள் அத்தனை பேரையும் நாங்கள் நிரந்தர பணியாளராக அவங்கள வந்து செய்கிறதுக்கு பரிசீலனை செய்வோம். ஆமாம்ல, கரெக்டு தான். இல்லை பண்ணுவோன்னு சொல்லலையாப்பா, பண்ணுவோன்னு சொன்னால் தானே வாக்குறுதி, ட்ரை பண்ணுவோன்னு தானே சொல்லியிருக்காங்க. ஆனால் இருந்தாலும் அண்ணனோட அந்த ஆக்ரோஷமான அந்த ரியாக்ஷன்லாம் பார்க்குறப்போ சே கண்கொள்ளா காட்சியாக இருந்துச்சு. ஏன் சார் இப்போ என்ன நடந்து போச்சுன்னு இவ்வளோ டென்ஷன் ஆகுறீங்க? உள்ளே என்ன நடந்துச்சுன்னு கேட்டாங்க. அதுவும் ஒரு பெரிய குத்தமா? அதுக்கு தானே நீங்கள் போனீங்க, அதை என்ன நடந்துச்சுன்னு சொல்லத்தானே அவங்க வந்தாங்க. இந்த தூய்மை பணியாளர்களோட ஒரு போராட்டம் ஒன்று ஓடிட்டு இருக்கு இல்லையா, அவங்க எங்களை பர்மனெண்ட் ஆக்குங்க அப்படின்னு கூட கேட்கல. இப்போ அதாவது ஏற்கனவே கொடுத்துக்கிட்டு இருந்ததை திரும்ப அதே மாதிரி கொடுங்கப்பா, டபக்குன்னு தூக்கினா என்ன ஆகும்? அதுதான் அவங்களோட போராட்டம். அதை பேச போன இடத்துல மனுஷன் இந்த வடிவேலு அண்ணன் ஒரு பஞ்சாயத்தில் பேசுவாப்புல, என்ன கையை பிடிச்சிருத்தியா, என்ன இதுவாக பண்ணுறாங்க, அதே மாதிரியே உள்ளேயும் பேசியிருக்காரு, வெளியில் வந்து பத்திரிகைக்காரங்கிட்டையும் பேசியிருக்காரு. நம்ம சேகர் பாபு என்ன சொல்லியிருக்காரு, உள்ளுக்குள்ளே நாங்கள்லாம் தான், நான் இருக்கிறதுனால தான், அதாவது திமுக ஆட்சியில் இருக்கிறதுனால தான் நீங்கள் போராடவே முடிஞ்சிச்சு. இதே அதிமுக ஆட்சியில் இருந்தால் உங்களுக்கு அன்னைக்கே அடித்து விரட்டி இருப்பாங்க. நாங்கள் தான் பாவம் நம்ம பிள்ளைய எதுவும் பண்ணக்கூடாது. ஏன்னா சனத்தோட கஷ்டம் என்னன்னு சொல்லிட்டு எனக்கு நல்லா தெரியும் சார். ஏன்னா நான் சனத்தோட சனமாக இருந்து வந்தவன், ஆட்டோ ஓட்டியிருக்கேன், ஒரு ஐயப்பன் பக்தன். நீங்கள் போயிட்டு என்கிட்ட இவ்வளோ மோசமாக, அதுவும் முதலமைச்சரை எல்லாம் திட்டுறீங்க கூட்டமாக உட்காந்து, முதலமைச்சருக்கு சாபம் வேறு கொடுக்குறீங்க. நாங்கள் நினச்சிருந்தா ஒரே நாளில் உங்களை அடித்து துரத்திருக்க முடியும் தெரியுமா? எப்படி இத்தனை நாள் நீங்கள் எங்களுக்குள்ளே உட்காந்து போராடுறீங்க? அதாவது அவங்க கேட்டதுக்கு கடைசி வரைக்கும் பதில் இல்லை. அவங்க இது வரைக்கும் செய்யாமல் பெருந்தன்மையாக போராட விட்டுருக்காங்க பற்றியெல்லாம், அதைத்தான் அவங்க வந்து ரொம்ப பெருமையாக பேசிக்கிட்டு இருக்காங்க. அதாவது பாத்ரூமில் ரெண்டு கழிவறை இருக்குது. அந்த ரெண்டு கழிவறையை நாங்கள் வந்து எவ்வளவு பெரிய மனசு இருந்தால் அதையெல்லாம் நாங்கள் திறந்து வச்சுருப்போம். நாங்கள் நினச்சிருந்தா அதை மூடி போட்டு போயிருக்கிறதுக்கு எங்களுக்கு எவ்வளவு நேரம் ஆகும், அதை உடைக்கிறதுக்கு அவங்களுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? இல்லைப்பா ஆத்திர அவசரம் கேட்பாங்க இல்லை. இதே கேள்வி அதாவது போலீஸை போகும்போது தான் எதுவும் வந்து கேட்க மாட்டாங்க, கோர்ட்டுக்கு போனால் கேட்பாங்க, ஏப்பா மூடி வச்சிருந்திய, அதை ஓப்பன் பண்ணி வைக்கிறதுல உங்களுக்கு என்ன குறைஞ்சிட போகுது, ஆட்சிக்கு ஏதாச்சும் ஆபத்து வந்துருமா, இல்லை அதுக்குள்ளே ஏதாச்சும் முக்கியமான விஷயங்களை ஏதாச்சும் பதுக்கி வச்சு கேட்பாங்கல்ல, அதை சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் வெளியில் வந்த பத்திரிகைக்காரங்கிட்ட மனுஷன் கொஞ்சம் சூடாகவே ஏறி இருக்காப்புன்னு வச்சுங்களேன். சார் நீங்கள் தானே சார் வாக்குறுதி கொடுத்தீங்க. அவர் வாக்குறுதி கொடுத்ததை ஊரே பார்த்துச்சு, அவங்களுக்காக இறக்கப்பட்டு பேசுனதை ஊரே கேட்டுச்சு. ஐயா ஸ்டாலின், இப்போ எப்படி இந்த அஞ்சு ஆறு ஏழு மண்டலத்துக்கு நீங்கள் வந்து அதை வந்து ப்ரைவேட்டைசேஷன் ஆக்குறீங்களோ, இதுக்கு முன்னாடி ஒரு பத்து மண்டலம் ப்ரைவேட்டைசேஷன் ஆச்சு. அப்படி ப்ரைவேட்டைசேஷன் ஆகுறப்போ இதை எப்படி நீ ப்ரைவேட்டைசேஷன் பண்ணலாம், அதை கூட நீ பண்ணிக்க. ஆனால் இவங்களை எப்படி நீ கடைசி வரைக்கும் டெம்பரவரி எம்ப்ளாயாகவே வச்சுருக்கலாம், ஒரு கான்ட்ராக்ட் ஒர்க்கராகவே எப்படி நீங்கள் தினக்கூலி மாதிரியே வச்சு நடத்துறீங்கல்ல, இருபது வருஷமாக வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு குடும்பம் குட்டி குழந்தைலாம் இருக்கு இல்லையா, உங்களை நம்பி இவ்வளோ நாள் வேலை பார்த்துருக்காங்க, அவங்களுக்கு பர்மனண்ட் ஆக்கு அப்படின்னு சொன்னது ஐயா ஸ்டாலின். அதைத்தான் கேட்டிருக்காங்க. சார் வாக்குறுதி பேச்சுவார்த்தை எப்படி போச்சுன்னா, என்ன பேச்சுவார்த்தை எப்படி போச்சு, என்ன பேச்சுவார்த்தை, இப்போ யார் பேச்சுவார்த்தைக்கு வந்தா? அப்போ நீங்கள் பேச்சுவார்த்தைக்கு வரல, மிரட்டிட்டு போகிறதுக்காக வந்திருக்கீங்க, அப்படித்தானே? அப்படித்தானே சார் அர்த்தம். என்ன பேச்சுவார்த்தைன்னா அதுக்கு தானே உள்ளே போனது. அவங்க ஒன்று சொல்லுவாங்க, நீங்கள் ஒன்று சொல்லுவீங்க, ரெண்டு பேரும் இழுத்து பிடிச்சி கடைசியில் ஒரு சென்டரில் வந்து நிற்பாங்க. ஆனால் மொத்தமாக டக்கா ஃபார் மாதிரி அத்தனை பேரும் பிடிச்சி அவங்க இழுத்து நம்ம சொல்கிறத கேட்கணும்னு அது எப்படி ஒர்க் அவுட் ஆகும்? அதை கேட்டிருக்காங்க. வாக்குறுதி கொடுத்தேன் எங்கே? நான் வாக்குறுதி கொடுத்தேன் இங்கே காமி, நானா வாக்குறுதி கொடுத்தேன்? நான் எப்படா வாக்குறுதி கொடுத்தேன்? நான் அந்த மாதிரிலாம் சொல்லுவேன்னு எப்படி நீ எதிர்பார்க்குற? அப்படிலாம் சொல்லி தான் நாங்கள் ஆட்சிக்கு வந்தோமா என்ன அப்படின்ற மாதிரி அவர் கேட்க, ஐயா நீங்கள் சொல்லலை, உங்கள் ஓனர் சொல்லியிருக்காரு, அதாவது ஐயா ஸ்டாலின் சொல்லியிருக்காரு. உடனே அதுக்கு மேலே என்ன பேசுகிறதுன்னு தெரியல. டபக்குன்னு என்ன பண்ணிட்டாங்க, அவர் சொன்னாரா எந்த சேனல் நீ அப்படின்னோடனே அவங்க வந்து ப்ளூ டிராகன் இருக்காங்க, நீல டிராகன். ஓ அவனா, நான் உங்களையெல்லாம் பார்க்க வரல, நான் பார்த்துக்க வந்து பத்திரிக்கைக்காரங்க. சார் அவன் என்ன கறிக்கடைக்காரனான்னு கேள்வி கேட்டவன். நான் தெரியும் அவன் கேள்வி கேட்டேன், கறிக்கடைக்காரனா இல்லை வேறு எதுவுப்பா? அவனும் வந்து ஒரு மீடியா வச்சுருக்கேன், அவனும் வந்து போடுவேன், இந்த மாதிரி ஐயா பார்த்தோம், ஐயா வந்து பேசிட்டு வந்தேன்னு சொன்னார், நல்ல முடிவாக எடுக்கிறேன். ஏன் டென்ஷன் ஆகுங்க சார்? ஆட்சிக்கு வந்த புதுசில் டென்ஷன் ஆகலாம், ஆட்சிக்கு முடிய போகிற டைமில் எப்படி டென்ஷன்? இதெல்லாம் பேக் ஃபயர் ஆகாது. இல்லை நம்ம என்ன பண்ணாலும் நம்மளை எவனும் எதுவும் பண்ண முடியாது, நாம் என்றைக்குமே இங்கே கிங்கு, நம்மளை எதிர்த்து ஒரு வயலும் கேட்க மாட்டான் அப்படின்ற ஏதாச்சும் ஒரு நினப்பு கிணப்பு ஏதாச்சும் இருக்கா என்னன்றதுன்னு தெரியல. இதை அவர் சொல்லியிருக்காரா? ஐயா இப்படி சொல்லியிருக்கிறத பார்த்தா ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இருக்கிறத பார்த்தா அவங்க எதுவுமே தப்பே பண்ணலை. இன்னும் சொல்லப்போனால் அவங்க அந்த மாதிரி எந்த வாக்குறுதியுமே கொடுக்கல, இவங்களாம் மனசில் ஏதோ ஒன்று நினச்சிக்கிட்டாங்க அப்படின்ற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. ஏன்னா அவ்வளோ பெரிய மனுஷன் பொய் சொல்ல போகிறது இல்லை, முதலமைச்சரும் பொய் சொல்ல போகிறது இல்லை. முதலமைச்சர்கிட்ட போய் கேட்போமா? இப்போ முதலமைச்சர்கிட்டே ஒரு வா நேரடியாக கேட்கணும்னு வச்சுக்கோங்க, ஐயா நீங்கள் இந்த மாதிரி வாக்குறுதி கொடுத்தீங்களே, அன்னைக்கு வந்து இவங்களுக்கு ஆதரவாக இருந்தீங்களே, இன்றைக்கி அவங்க பார்த்து அதே வேலையை நீங்கள் மறுபடியும் பார்க்குறீங்களே, உங்களுக்கு அவங்களுக்கு என்ன வித்தியாசம்? அப்போ நீங்கள் எங்களை ஏமாற்றி எங்ககிட்ட பொய் சொல்லி அன்னைக்கு உங்களுக்கு ஆதாயம் தேடுறதுக்காக எங்களுக்கு ஆதரவாக வந்து நின்னீங்க அப்படின்னு கேட்டால் ஆமான்னு ஒத்துக்குவாரா?